வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 957ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணும்போது இதை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்துங்க 25 அடி ரோடு பேஸுங்க. இது மெயின் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 100 அடிக்குள்ளேயே வருங்க. சாரி, 100 மீட்டருக்குள்ளேயே வந்துடுங்க. இது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா லைன் வீடுக்கு கம்பெனிங்கன்னு தான் இருக்குது. நீங்களே பார்த்துட்ருக்குறீங்க. மொத்தம் வந்துங்க இது வந்து 75 சென்ட்டுங்க. அதில் வந்துங்க 20 அடி தடம் போட்டுங்க கிழக்கு பார்த்த மாதிரி 25 சென்ட்டு கொடுத்துட்றாங்க. 20 அடி தடத்துலைங்க 25 சென்ட்டுங்க கிழக்கு பார்த்த மாதிரி வந்துடும். மொத்தம் வந்துங்க 75 சென்ட்டில் பிரித்து கொடுக்குறாங்க. இதுதான் இடங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிகளும் இருக்குதுங்க. காலி இடம் நிறையாவும் இருக்குது. வாங்கினா உடனே கம்பெனி கட்டுற மாதிரிங்க, லைன் வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டு கட்டுற மாதிரி மெயின்லேயே இருக்குதுங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டங்க, திருப்பூர் தெற்குங்க, நல்லூருங்க, காங்கேயம் ரோடு நல்லூர். நல்லூர்லேருந்துங்க லெஃப்ட்டில் வந்துங்க காசிப்பாளையம் போகிற ரோடுங்க. காசிப்பாளையம் போகிற ரோட்டில் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 100 மீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க, கம்பெனி கட்டுறதுக்கும் ஏற்ற இடம். தாராளமாக வந்துங்க இதை வாங்கி போடுற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரேட்டும் மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக சொல்கிறாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.